Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு கவுனி அரிசி. இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி அப்படின்றது ஒரு விதமான அரிசி, கருப்பு கலரில் இருக்கும். நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு அரிசின்னு சொல்லுவாங்க, பாரம்பரியமாக வரக்கூடிய சில அரிசி. அதில் வந்து ரொம்ப முக்கியமானது இந்த கருப்பு கவுனி அரிசி. ரீசெண்டாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி வீடியோஸ் ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானுமே நிறைய வீடியோ பார்த்துருக்கேன் கருப்பு கவுனி அரிசியில் பண்ணக்கூடிய ரெசிபி இது எல்லாம். இது வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு இது உடம்புக்கு நல்லது, யாரெல்லாம் இதை எடுத்தால் ரொம்ப பலன் கிடைக்கும், இதை எப்படி எடுக்கணும், இதை எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட்டு, தனியாக ப்ரெக்னன்சிக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலாக வந்து ஹெல்ப் பண்ணுமா, இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசி ஒயிட் ரைஸோடு நம்ம இதை கம்பேர் பண்ணும்போது இதில் நிறைய ஃபைபர் இருக்குது. அண்டு இது வந்து நம்ம உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக ஸ்லோவாக டைஜஷன் ஆகும் ஒயிட் ரைஸை கம்பேர் பண்ணும்போது. இப்போ நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, ஒரு கப்பு அரிசி ஒரு கப்பு ஒயிட் ரைஸ் எடுக்கிறீங்க, வடித்த சாதமோ ஒரு குக்கர் ரைஸ் ஒரு கப்பு நீங்கள் வந்து சோறு போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா சிலருக்கு பார்த்திங்கன்னா 1 ஹவர்லேயே கூட சீக்கிரம் பசிச்சிடும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துலாம் சீக்கிரம் டைஜஸ்ட் ஆயிரும் ஒயிட் ரைஸு. பட் இந்த அரிசி நீங்கள் சாப்பாடில் எடுத்துக்கும் போது இது ஸ்லோவாக வந்து டைஜஷன் ஆகும். அதனால தான் இது சுகர் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டயபெட்டிக் ப்ராப்ளம், சுகர் பேஷண்ட்க்கு வந்து இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சுகர் பேஷண்ட் அப்படின்னும் போது நம்ம வயசானவங்க அதை சாப்பிட்றது ஒரு வழக்கம். இதே இது நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இதே மெத்தடு தான் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஸோ இப்போ நீ வெயிட் லாஸ் பண்ணும்போது கம்மியாக சாப்பிட்றோம், சீக்கிரம் பசிக்குது, நம்ம அறியாமல் இடையில கேப்பில் ஏதாவது ஒன்று சாப்பிட்றோம் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த கருப்பு கவுனி அரிசியை நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு அல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணலாம். மத்தியானம் சாதமாக இதை செய்யலாம், கஞ்சியாக செய்யலாம். கஞ்சி மாதிரி வச்சு அதே கஞ்சியை நீங்கள் மத்தியானமும் நைட்டுக்கும் எடுத்துக்கலாம். கூட்டு, பொரியல், காய்கறியோடு தான் இதை எடுக்கணும். வெறும் ரைஸை மட்டும் கஞ்சியை மட்டும் நம்ம மத்தியானம் குடித்தோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு பலனும் நமக்கு வந்து இருக்காது. ஸோ ப்ரோட்டீனோட ஏதாவது ஒரு முட்டை கூட்டு, காய்கறி, கீரையோட இந்த கருப்பு கவுனி அரிசியை கஞ்சியாவோ சோறாவோ சாப்பிட்டுக்கலாம். அது போக நம்ம இதை வந்து இட்லி, தோசை மாவில் நம்ம பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி நம்ம செய்யலாம். இதை பவுடர் பண்ணி இந்த கருப்பு கவுனி அரிசி மாவு இருந்துச்சு அப்படின்னா அதில் புட்டு செய்கிறது, கூழு செய்கிறது, அடை செய்கிறது, இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம பச்சை அரிசி, புழுங்கல் அரிசியெல்லாம் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அது பண்ணி பண்ணுற ரெசிபி எல்லாத்துலேயுமே இதில் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இதில் நிறையா ஃபைபர் இருக்குது. அண்டு பிசிஓடிக்கு இது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசிஓடியோட ஆரம்ப புள்ளி என்ன, நம்ம தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணணும். கிட்டத்தட்ட சுகர் ப்ராப்ளம் இருக்கவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் என்ன பண்ணணுமோ அதே தான் பிசிஓடி இருக்கவங்களும் பண்ணணும். கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுக்கக்கூடாது, மாவு சேர்த்து எடுக்கக்கூடாது, சுகர் இனிப்பு சேர்த்தது எடுக்கக்கூடாது. ஒரு நல்ல ஹெல்த்தியான வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும். ஒரு வாக்கிங் இல்லை எக்ஸசைஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம வந்து டயபெட்டிக் அண்டு சுகருக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் பிசிஓடி இருக்கவங்களுக்கும் பண்ணணும். லோ கார்ப் டயட் எடுக்கணும், கரெக்டான வெயிட் மெயின்டைன் பண்ணணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும், ப்ரோட்டீன் நிறைய எடுக்கணும். இது எல்லாத்துக்குமே இந்த கருப்பு கவினி அரிசி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்மளோட சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, நம்மளோட வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு, ஃபைபர், இது மூணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் பிசிஓடி இருக்கவங்களுக்கு. இந்த கருப்பு கவினி அரிசியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமானது ஒன்று இருக்குது. இதுவும் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய பொருள் தான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதுவும் நம்ம அளவாக தான் எடுக்கணும். கேலரின்னு சொல்லுவோம், உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய கேலரி, அது பார்த்திங்கன்னா அரிசிலையும் இதுலேயும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் அளவாக எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். உங்களோட பிசிஓடி சரி பண்ணுறதுக்கு, உங்கள் வந்து ஃபைபர் நிறையா இருக்கனால உங்களுக்கு வயிறு பிரச்சனை வராமல் இருக்குது. அந்த மாதிரி நிறைய அமேசிங்கான பெனிஃபிட், அயன், ப்ரோட்டீன் எல்லாம் இருக்குது. ஆனால் இதுவும் பார்த்திங்கன்னா அந்த கேலரிஸ்ன்றது அரிசியில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் அளவாக எடுத்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு, பிசிஓடி சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அளவு இல்லாமல் நம்ம காலையிலையும் இதே சாப்பிட்டு, மத்தியானமும் இதே சாப்பிட்டு, மூணு இதே சாப்பிட்டிங்கன்னா மூணு வேளையும் நீங்கள் கார்போஹைட்ரேட் நிறைய எடுக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாது. இந்த விஷயத்தை புரிஞ்சு நடந்துக்கணும். மற்றபடி இது கண்டிப்பாக உங்களுக்கு அளவாக எடுத்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். கூடவே பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட், இதில் முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது உடம்புல நம்ம பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்தால்தான் நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டம் எல்லா உறுப்புக்கும் போகும். கர்ப்பப்பையும் ஒரு உறுப்பு. ஸோ கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் இருந்தால் தான் நமக்கு egg grow, ovulation, baby implantation எல்லாமே நடக்கும். அதுக்கு இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்ப்பப்பையை பலப்படுத்துறதுக்கும் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கும் இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா பிசிஓடி இருக்கவங்களுக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒயிட் ரைஸ்க்கு ஒரு அல்டர்னேட்டிவான பெஸ்ட்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. இதை வந்து டெய்லி நம்ம சாப்பிட முடியாட்டினா கூட, ஏன்னா டெய்லி ஒருத்தவங்க வந்து ஒயிட் ரைஸ் இல்லாமல் இருக்கிறது கஷ்டம். வாரத்தில் இப்போ 7 நாள்னா இது 3 நாள், அது 4 நாள், இல்லைனா இந்த கருப்பு கவுனி அரிசி 4 நாள், அந்த ஒயிட் ரைஸ் 3 நாள், இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்டு நான் சொல்கிற மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட், ஃபைபர் இதில் நிறைய நிறைய இருக்குது. அது ப்ரோட்டீனும் கூட இருக்குது, அயனும் இருக்குது. ப்ளீடிங் ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ப்ளீடிங் கரெக்டாக வரமாட்டேது பீரியட்ஸ் அப்போது ரொம்ப கம்மியான பிளட்டு தான் வருதுன்றவங்க, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க இந்த ஃபைபர் அவங்களுக்கும் தேவை. ஸோ நிறைய முக்கியமான சத்து வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறையாவே இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, குறிப்பாக பிசிஓடி இருக்கவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் உங்கள் ஃபுட்டில். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க.